திருவண்ணாமலையினுடைய ஊருக்கு அண்ணாமலைன்னு பேரு. அந்த ஊரிலே இருக்கிற மலைக்கு அண்ணாமலைன்னு பேரு. அந்த மலையோடு இருக்கிற திருக்கோயிலில் இருக்கிற இறைவனுக்கு அண்ணாமலைன்னு பேரு. ஊருக்கும் மலைக்கும் சாமிக்கும் ஒரே பேருனா அது அண்ணாமலைங்கிற பேரு தான். அந்த பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அண்ணுதல் என்றாலே தமிழிலே தொடுதல் என்று அர்த்தம். யாராலும் தொட முடியாத மலை என்பதால் அவருக்கு அண்ணாமலை என்று பெயர். அது என்ன யாராலும் தொட முடியாத மலைனா, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த கதைதான். தங்களிலே யார் பெரியவர் என்கிற ஆணவம் மிகுதிப்பட்டு பிரம்மனும் திருமாலும் ஒருவருக்கொருவர் சண்டையிடும் போது என்னுடைய அடியையோ முடியையோ யார் தொடுகிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என்று சிவப்பரம்பொருள் சொன்னபோது அன்னப்பறவையாக மாறி பிரம்மன் முடியை பார்ப்பதற்கும் பன்றி அவதாரம் எடுத்து பெருமானினுடைய திருவடியை பார்ப்பதற்கு திருமாலும் பயணப்பட்டு இருவருமே தோற்று போனார்கள். இப்படி மாலும் அயனும் தொட முடியாத மலையாக இருப்பதாலேயே அந்த மலைக்கு அண்ணாமலை என்கிற ஒரு பெயர் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போலத்தான் அண்ணாமலை உடனுறை அம்பாளுக்கு என்ன பேர் தெரியுமா? உண்ணாமுலைன்னு பேர். ஏன்னா அவ ரெண்டு புள்ள பெத்தா, அழகா விநாயக பெருமான், ரொம்ப அழகா முருகப்பெருமான் பெத்தாலும் எந்த குழந்தைக்கும் அவள் தன்னுடைய முளையிலே இருந்து பால் கொடுத்தவள் இல்லை என்பதாலே அவளுக்கு உண்ணாமுலை என்று பெயர். யாரும் நெருங்க முடியாது இருக்கிற அண்ணாமலையும் யாருக்கும் பால் கொடுக்காத முளை கொண்ட உண்ணாமுலையும் உடனாக இருந்து நமக்கு அருள்பாலிக்கிற அற்புத பூமி அந்த திருவண்ணாமலை. அது ஒரு காந்த மலை. ஒரு முறை போனோம்னா திரும்ப திரும்ப போகணும்னு நம்மளை அழைத்து கொண்டே இருக்கிற ஒரு காந்த மலை. அது ஏகாந்த மலை. ஒரு ஒரு முறை போகிற போதும் நமக்கு சலிப்பே இல்லாம திரும்ப திரும்ப பார்க்கிற போதும் பார்த்து கொண்டே இருக்கணும்னு தோன்றக்கூடிய ஏகாந்த மலை. காந்த மலையாகவும் ஏகாந்த மலையாகவும் இருக்கிற சிறப்பு திருவண்ணாமலைக்கு இருக்கிறது.